மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேன். என் பாட்டுக்கு சிவனேனு, என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு.
அடுத்தடுத்து அண்ணாமலை கிட்ட பல விஷயங்கள் கேட்கப்படுது, பேசப்படுது. அங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல லைக் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இவருக்கும் நடுவுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் செய்தியாளர் சந்திப்புல அவர் பேசியிருக்காரு, டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி மு.க. ஸ்டாலின் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு திடீர்னு வந்துட்டு ஒரு மயக்கம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ 2 தினங்கள் வந்துட்டு அரசு பணியா அவருக்கு எந்த மாதிரியான ஒர்க்ஸ் இருந்தாலும் சரி அதை தள்ளி வச்சே ஆகணும் அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டல்ல இருந்து தெளிவா அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற காரணத்தினால 2 நாள் அவர் வந்து சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஏரியாஸ்க்கு பிளான் பண்ணியிருந்தாரு. அது எல்லாமே ரத்து பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். ஸோ அது மட்டும் இல்லாம அவர் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்கும் போது சடனா வந்து ஒரு தலை சுற்றல் தான், அது வந்து அந்த அளவுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல் கிரீன் ஸ்டோர்ல சென்னையில இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து தெளிவுபட சொல்லியிருக்காங்க. ஸோ that எந்த இஷ்யூஸும் அவருக்கு இல்லை அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப தெளிவா கிளாரிட்டியா கொடுத்திருக்காங்க. துர்கா ஸ்டாலின் அண்ட் இவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அவங்களுடைய ஆட்கள் எல்லாரும் அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல குவிஞ்சிருக்காங்க. அண்ட் டீட்டெயிலா வந்துருச்சு. ஸோ இதை பற்றி அண்ணாமலையிடம் வந்து இந்த கேள்வி கேட்கப்படுது. இந்த மாதிரி முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லும் போது நான் பார்த்தேன், அவருக்கு வந்து என்னுடைய ஃபீலிங்ஸை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். பட் சீக்கிரமாவே நம்மளோட தமிழக மக்களுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது. அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றணும் அப்படின்னா அவர் வந்து நல்லபடியா வந்து திரும்பவும் தமிழகத்தை வழி நடத்தணும் அப்படிங்கறது சொல்றாரு. ஸோ 1000 ஒரு முரண்பாடுகள் இருந்திருக்கலாம், 1000 கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வெவ்வேறு கட்சிகள் அப்படின்னாலும் ஒரு நாகரிகம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவர் சொல்ற சில விஷயங்கள் எந்த மாதிரி மக்கள் கிட்ட கன்வே பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். எல்லாருமே நோட்டீஸ் பண்ணியிருப்போம். அவர் சொல்ற அந்த விதமும் அந்த அந்த ஒரு நம்ம வந்து பேசுற அந்த பாணி இருக்கு இல்லையா, அதுலதான் மொத்தமே இருக்கு. ஸோ அது ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா அவர் வந்து எல்லாருக்கும் மெசேஜை கன்வே பண்ணியிருந்தாரு. ஸோ இது மட்டும் இல்லாம எடப்பாடியார் பத்தியும் அண்ணாமலை பத்தியும் பல கேள்விகள் வருது. ஸோ ஒரு 2 நாள் முன்னாடி அப்படியே ரீவைண்ட் பண்ணிப்போம். அப்போ என்ன நடந்துச்சு, கூட்டணியை பத்தி ஒரு விஷயம் இவர் சொல்லியிருந்தாரு. சோ அமித்ஷா அவர்கள் இங்க வந்திருந்தாரு, கூட்டணி அறிவிச்சாரு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தெளிவுபட பேசிட்டு போயிட்டாரு. யாரு இருக்கு இல்ல அப்படின்னு சொன்னாலும் இது கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கறத தெளிவுபட அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ட் நான் இந்த விஷயத்த சொல்லல, இந்த கூட்டணியில எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, என்னோட ஈடுபாடு 0 தான். ஆனா முழுக்க முழுக்க அவங்க தான் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க மட்டும் தான் பேசிக்கிட்டாங்க, இதுல எதுவுமே என்னுடைய முடிவு கிடையாது, முழுக்க முழுக்க அமித்ஷாஜி அவர்கள் எடுத்த இந்த முடிவு தான் இது, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மதமும் கிடையாது, அவர் சொன்ன ஒரு விஷயத்த நான் தூக்கி பிடிக்கிறேன் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு அவர் பற்ற வச்ச நெருப்ப இன்னைக்கு வரைக்கும் லீடிங்ல தான் போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமா பழனிசாமி கிட்ட இந்த விஷயம் கேட்கப்படுது. சோ எடப்பாடியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க என்ன வந்து முட்டாளா, எங்களுடைய கட்சியில வந்துட்டு எங்களுக்குன்னு சில இது இல்லையா, நாங்க என்ன ஏமாளியா முட்டாளா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. எங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது மக்கள் ரொம்ப அதிக அளவுல ஆசைப்படுறது அப்படிங்கிறது எங்களுடைய ஆட்சியை மட்டும்தான். பெரும்பான்மையில ஜெயிச்சு தொகுதிகள் எல்லாத்தையுமே கைப்பற்றி 210 தொகுதி, 234 தொகுதிகள் 210லயும் நாங்க தான் ஜெயிக்க போறோம், நாங்க தான் பெரும்பான்மை காமிக்க போறோம், நாங்க தான் ஆட்சியும் பண்ண போறோம் அப்படிங்கறத தெளிவுபட சொல்றாரு. திரும்பவும் இது என்ன ஆகுது, அண்ணாமலை நோக்கி இந்த கேள்வி போகுது. சார் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இப்ப இப்படி மாத்தி இவங்க சொல்றாங்களே அப்படிங்கும்போது அவங்க என்ன வேணா பேசுவாங்க, என்ன வேணா சொல்லுவாங்க, அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அது மட்டும் தானே முக்கியம், அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கறத திரும்பவும் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நயினார் அவர்கள் குறுக்க போத ஒரு விஷயம், முட்டு கொடுத்த ஒரு விஷயம். சோ இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு டிபேட்டா போறது நம்மளுக்கு எல்லாருக்கும் கண் கூட பார்க்க முடியுது, கரெக்டா? சோ இந்த மாதிரி இருக்கும்போது நயினார் கிட்ட அவர் ஃபோன் பண்ணி, லைக் யாரு எடப்பாடியார் கால் பண்ணி, நான் வந்து சொல்லுமே, நான் அந்த பாணியில எல்லாம் நான் ஒன்னும் சொல்லல, ஆக்சுவலி நான் சொல்ல வந்தது வேற, கன்வே ஆனது வேற அப்படிங்கிற மாதிரி அவர் விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ அவரு கிளாரிட்டி என்ன கொடுத்திருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்ற விஷயம் இந்த மாதிரி வந்து அவர் சொல்ல வந்தது வந்து வேற, பட் நீங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிறது மாதிரிலாம் கிடையாது, அவர் ரொம்ப நார்மலா தான் சொல்ல வந்தாரு இந்த விஷயம், இது பெருசா நம்ம வந்து தப்பா நினைக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அவர் பதிவிடுறாரு. புரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கும் அந்த ஃபீல் இருந்துச்சு, கரெக்டா? ஸோ இவ்வளோ இஷ்யூஸ் போது, இவ்வளோ அளவுக்கு ஒரு விஷயம் அங்க நடக்குது, எல்லாருக்குமே வந்து இது வந்து தப்பா தான் தோணுது. லைக் அவங்க வந்து கூட்டணி ஆச்சு அப்படிங்கிறாங்க, நாங்க என்ன முட்டாளா அப்படின்னு கேட்கிற இந்த ஒரு நபர் பேசுறது தப்பு இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நயினார் பேசுனதுக்கு அப்புறம் அண்ணாமலையால அங்க என்ன பேச முடியும்? ஆல்ரெடி அவருக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும், கரெக்டா? எடப்பாடியார் வந்து அவர் மாநில தலைவரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து நீக்கம் பண்ணாங்க அப்படிங்கிறது இன்னொரு டாக். என்ன காரணம்னா, மீதம் இருக்கிற பல ஸ்டேட்ஸ்ல இன்னும் வந்து மாநில தலைவரை டிசைட் பண்ணாம இவங்க தான் ஆள் அப்படின்றத தேர்வெடுக்காம இருக்காங்க. ஆனா தமிழகத்துல முதன்மை காமிச்சு மாநில தலைவரை மாற்றம் பண்ணதுக்கான முக்கிய காரணம் எடப்பாடியார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ நாங்க இல்ல, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு அவங்க என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாலும், நீங்க என்ன பத்தி யாரை பத்தி வேணா பேசுங்களேன், நார்மலா போகும். பட் இந்த கூட்டணி ஆட்சியை பத்தி கேட்டீங்கன்னா அண்ணாமலையோட முகம் தானாவே வந்து சுழிவுக்கு ஏற்படும். காரணம் அவருக்கு பிடிக்கல. ஆனா வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா அண்ணாமலைக்கு செம்மையான ஒரு கோபமும் வருது. நான் கூட்டணி பிடிக்கல, இல்ல எனக்கு இது வந்து சரியில்லை அப்படின்னு நான் எங்கேயாவது சொன்னேனா, கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கறத நான் ஏதாவது சொன்னேனா, அமித்ஷா அவர்கள் பக்கத்துல நான் உட்கார மாட்டேன்னு சொன்னேனா, இல்ல இந்த கூட்டணி அறிவிக்கும் போது இல்லைன்னு நான் எழுந்து போனேனா, நீங்க சொல்லுங்க நான் என்ன பண்ணல, நான் என்ன பண்ணலன்றது நீங்க வந்து திரும்ப திரும்ப கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டே இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கறத செய்தியாளர்கள் கிட்ட நேரடியாவே வந்து அண்ணாமலை கேட்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆட்களுக்கு எல்லாருக்கும் மைண்ட்ல ஒரு விஷயம் இருந்துச்சு. லைக் இப்ப வந்து ஒரு பெரிய பூத் கமிட்டிக்காக ஒரு விஷயம் நடத்தினாங்க. பெரிய அளவுல வந்துட்டு அந்த மீட்டப் இருந்துச்சு. பட் அந்த ஒரு இடத்துல அண்ணாமலை அவர்கள் இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் இபிஎஸ் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துக்கும் கிளம்பும் போது நயினார் நாகேந்திரன் கூட துணையா நிக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்றாரு. அவர் போகக்கூடிய ஒரு ஒரு கேம்பெயின்ல இவரும் பங்கு எடுத்துக்கிறாரு. முடிஞ்ச பட்சம் அவர் வந்து ட்ரை பண்றாரு. பட் முக்கியமான ஆட்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அண்ணாமலையும் ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீங்களும் ஒரு முக்கியமான ஆள், நீங்க ஏன் அங்க போகல, கலந்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கும் போது முக்கியமான ஆட்கள் புரோட்டோகால் படி யார் இருக்கணுமோ அவங்க எல்லாரும் போயிட்டாங்க, நான் வந்து அங்க போகணும் அப்படிங்கிறது என்ன இருக்கு, என்ன ஏன் நீங்க எதிர்பார்க்கறீங்க, முக்கியமான ஆட்கள் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது சார் கட்சியில நீங்களும் ஒரு முக்கியமான ஆள் தானே அப்படின்னும் போது நான்லாம் ஒரு முக்கியமான ஆளா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான்லாம் முக்கியம்னு நீங்க தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு யதார்த்தமா ஒரு வார்த்தையை சொல்றாரு. பட் அவரை கன்ஃபார்மா கூப்பிட்டு இருந்தா அவர் போயிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க தோணுச்சு தெரியுமா? அவரே திரும்பவும் பிளாஸ்ட் பண்றாரு. நான் வந்து ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், எங்க அப்பா அம்மா வந்து ஒரு 40 வீடு எங்க ஊர்ல இருக்கு, இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு கத்துக் கொடுத்தது அழகியா விருந்தாளியா எங்கேயும் போக கூடாது, நம்மளா தலைய போய் எங்கேயும் விடக்கூடாது, நம்மளை கூப்பிட்டாங்கன்னா மரியாதை கொடுக்கணும், மரியாதை இல்லாத இடத்துல நீ போக கூடாது அப்படிங்கிறாரு. சோ லாஸ்டா பேசும்போது சார் நீங்க வேற மாதிரி சார் பேசும்போது எங்க எந்த கான்டென்ட் வேணும் அப்படிங்கிறது தெளிவா அவருக்கு தெரியும். நம்ம எவ்வளவு நேரம் மூச்சு முக்க முக்க கஷ்டப்பட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், வாய் எப்படி எப்படியோ மாத்தி ரோல் பண்ணாரு. கடைசியில விஷயம் புரிஞ்சிருச்சு. லைக் இந்த ஒரு அங்கங்க வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஒரு பிரச்சாரத்திற்கும் அண்ணாமலையை அழைக்கவில்லை அப்படிங்கிறது தெளிவுபட தெரியுது. சோ அண்ணாமலை அங்க போகாததுக்கு காரணம் அவரே சொல்லியிருக்காரே, அழையா விருந்தாடியா நான் எங்கேயுமே போக மாட்டேன், யாரும் கூப்பிடாம நான் போக மாட்டேன் அப்படிங்கிறது கிளாரிட்டியா அவர் சொல்றாரு. இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன டெஃபினிஷன்ஸ் தேவை, என்ன தெரியணும், என்ன புரியணும், இதுக்கு மேல தெளிவா அவங்க சொன்ன காரணத்தினால நம்மளுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இவங்க கூப்பிடல, சோ that வந்து அண்ணாமலை அங்க போல அப்படின்றது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ வந்து ரீசெண்டா வந்து நிறைய மீட்டப்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. வணிக சார்புல ஒரு பெரிய மீட்டிங் கண்டக்ட் பண்ணி தமிழகத்துல இப்போதைக்கு லோ ஃப்ரேம்ல போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம டெவலப்மெண்ட்ஸ் நோக்கி போகணுமே தவிர நம்ம இன்னும் டவுன்ல தான் போறோம். டுவர்ட்ஸ் நார்த் சைட்ல பார்க்கும்போது ஒரு 11 எல்லாமே முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 11 ஏர்போர்ட்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. பட் நம்மளுக்கு பெரிய லெவல்ல அப்படின்னு பார்க்கும்போது 6 தான் இருக்கு. ஸோ இன்னும் தமிழகம் இன்னும் பெரிய அளவில் ஒரு டெவலப்மெண்ட்ஸை காமிக்கணும். எல்லாரும் வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கு இளைஞர்கள் எல்லாரையும் தள்ளப்படணும். அவங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் என்ன, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். தமிழக அரசாங்கம் இன்னும் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் தொகையில ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கிற பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த ஒரு சதவீதம் ரொம்ப அதிக அளவுல குறையிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 3 மாநிலங்கள், அதுல தமிழகமும் ஒன்று அப்படிங்கிறத அண்ணாமலை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப ரேஷியோஸ் கன்ஃபார்மா வந்து நடுவுல ஒரு ஒரு ரெண்டு ஒரு கப்பல்ஸ்க்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொன்னது போய் இப்போ வந்துட்டு உங்களுக்கு குழந்தைகள் இருக்கணும், ஜென்ரேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கணும் அப்படின்றத தெளிவுபட சொல்றாங்க. ஸோ இது ஏன்றது நம்மளுக்கு தெரியும். அண்ட் வந்து ஆட்சியில இந்த எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க பர்சன்டேஜ், வேற வேற பிளேசஸ்ல வெளி மாநிலங்கள்ல அப்படிங்கும்போது மக்கள் தொகை அதிகமா இருக்கிறதுனால இங்க வந்து இட ஒதுக்கீடு அப்படிங்கிறதுலாம் வந்து பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம கடந்த சில மாதங்களாவே பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வந்து கவர்மெண்ட் ரீதியா ஒரு அரசியல் வட்டாரங்கள் அப்படிங்கறத நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that ஒரு ஒரு இஷ்யூஸா இப்ப கிளம்பவும் ஆரம்பிச்சிருக்கு. அன்வர் ராஜா என்ன அதுல கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்கறாங்க. என்ன கலந்துகிட்டாரு அப்படின்னு உங்களுக்கும் தோணும். So already we know Anwar Raja அவர்களுக்கு அதிமுகவில் இருக்கிறதுக்கு பெரிய அளவுல மனசு இல்லை. அவர் எப்படியாவது இந்த கம்யூனிட்டி, அதாவது அவர் இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் ஆல் திமுக, இவங்க பாஜக இணைஞ்ச காரணத்தினால இவரு வந்து லீடிங்ல வந்து இவர் கன்ஃபார்மா வின் பண்ண முடியாது அப்படிங்கிறது he knows very well, நல்லா தெரியும் அவருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இங்க லீட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால மட்டும் தனக்கான ஒரு ஒரு பர்சனலாவே அவர் எடுத்துக்கிட்டு தான் திமுக பக்கம் ஜம்ப் பண்ணாரு. ஸோ திமுக பக்கம் அவர் வந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் சொல்ற ஒரு விஷயம், பாஜக கன்ஃபார்மா அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிச்சிரும், அந்த கட்சியே இல்லாம பண்ணிடுவாங்க, இந்த விஷயத்தினாலதான் நான் வந்து இப்போ இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு வந்ததுக்கான ஒரு சூப்பரான காரணத்தையும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. நியாயமா? வந்தது வந்தீங்க, வந்ததுக்கு அப்புறம் இருந்த ஒரு இடத்த குறை சொல்லிக்கிட்டே இருந்தா நியாயமா? இப்ப கல்யாணம் பண்ணி ஒரு புருஷன் வீட்டுக்கு வந்த பொண்ணு அம்மா வீட்டை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்தா இங்க என்ன மதிப்பு இருக்கும்? அது தெரியுதா இல்லையான்னு தெரியல. இருந்துட்டோம், இத்தனை வருட காலம் அவங்க கூட இருந்துட்டு இருக்கோம், ஆனா வந்த அடுத்த நொட்டியே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தா அது எப்படி? சோ இது மாதிரி தான் அரசியல் களங்கள் போய்கிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற பல இஷ்யூஸ், லைக் நான் ஒரு 3 மாசமா வெளில வந்தேனா யார்கிட்டயாவது பேசுனா அப்படிங்கிறாரு. அவர் அந்த மாதிரி தான் ஸ்டாப் ஆகி நின்றுட்டு இருந்தாரு. ஸோ திரும்பவும் ஒரு பேக் டு ஃபார்ம் வந்து டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட், டெய்லி மக்களை பாக்குறது, டெய்லியும் வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து செய்தியாளர்கள் சந்திப்புல எல்லா விஷயத்தையும் பிளாஸ்ட் பண்றது, நம்மளுக்கு இருக்கிற டவுட்ஸை கிளாரிட்டியா கொடுக்கறது அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் எந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியன்டா இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.